ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இந்த தொக்கை வச்சு சாதம் சாப்பிட்டு இன்றைக்கி தோட்டத்தில் போய் கொஞ்சம் வீடியோ எடுத்து போடலாம் வாங்க. சுண்டைக்காய் வத்த குழம்பு, வியாபாரம் பூ தொக்கு, பிரண்டை தொக்கு, இது வந்து ஆம்லா மலை நெல்லிக்காய், இது வந்து ஊறுகாய். எப்படி இருக்குன்னு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். சூடான வெள்ளை சாதம். இங்கே பாருங்கள், சுண்டக்காய் வத்த குழம்பு, கொஞ்சமாக பிரண்டை தொக்கு எடுத்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ரோஸ் செடியில் பூ வந்திருக்கு. மேலே ஒரு பூ இருக்குது பாருங்கள், அது தெரியவே இல்லை. இதில் எத்தனை மொக்கு இருக்குது பாருங்கள். செம்மையாக காற்றடிக்குதுங்க. நிறைய துளசி செடி இருக்குது பாருங்க. வேற கொட்டுற இடமெல்லாம் முளைச்சி வந்துடுது. சக்கரை மரம் 4 மரம் இருக்குது பாருங்கள். அதில் வந்து இந்த மரம் ஏன்னு தெரில, காஞ்சி போச்சு இப்படி. துளசி செடி, தும்பை பூ பாருங்கள், தும்பை செடி. நெருஞ்சி பூ ரெண்டு இருக்கு, ஒன்று தான். இது ரோஸ் செடி இப்போ தான் வச்சு துளுத்து வந்துட்டுருக்கு பாருங்கள். களை பறித்து விட்டுருக்கோம்.
குட்டி குட்டியாக துளுத்து வருது பாருங்கள். எவ்வளோ நாள் ஆச்சுங்க வச்சு, சரி வரல போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் துளுத்து வந்துருச்சு. இதுதான் குப்பை மேனி இலை செடி. இதெல்லாம் வந்து தாத்தா தாத்தா காசு கொடு, காசு கொடுக்கணுன்னா தலை வெட்டிடுவோன்னு சொல்லி விளையாடுவாங்க. நெல் காற்று பயங்கரமாக அடிக்குது. மிளகாய் செடி வந்திருக்கு பாருங்க. குட்டி குட்டியாக இருக்குது இப்போ தான். பில்லுக்குள்ளே செம்பருத்தி செடி இருக்குது. இப்போ ஆட்டக்கூடாதுன்னு நான் களை பறிக்காமல் இருக்கோம். வச்சு துளுத்து வந்துட்டுருக்கு பாருங்கள். ஏற்கனவே ஒரு மரம் இருந்துச்சு, அது காஞ்சி போச்சு. எவ்வளவு முனிமுள் பூக்கள் பார்த்தீங்களா? பாருங்கள், கரு ஓமத்தஞ்செடி. இது வந்து கை கால் வலிக்கெல்லாம் இதை வந்து அனலில் வாட்டிட்டு அதை வச்சு கட்டுவாங்க சொல்லுவாங்க. கருவமத்தஞ்செடி பூ எப்படி இருக்குது பாருங்கள். கருவமத்த செடி பூவோடு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த செடியிலையும் காய் இருக்குது, ஆனால் வாடிடுச்சு, என்னன்னு தெரியல. செம காற்று அடிக்குதுங்க. இது வெடிச்சதுக்கப்புறம் காய் இருக்குது பாருங்கள் கருவமத்த செடியில், தெரியுதுங்களா? இங்கேருந்து காய் பிடிச்சிருக்கு நல்லா.
நில அவரை செடி. நம்ம அவரைக்காய் இருக்கிறதில்ல, இது ஏதோ மூலிகை செடி. பூ அழகாக இருக்குது பாருங்கள், எல்லோ கலர். நம்ம கருப்பர் பார்க்குறாரு பாருங்க. கருப்பா கருப்பா. இப்போ இங்கே ஒருத்தர் பாருங்க, சம்பந்தமே இல்லாமல் காய்ச்சி தொங்குறாரு. ஒரே ஒரு மாங்காய், எதனாலன்னு தெரியல. திடீர்னு பாருங்க, சப்போட்டா மரம் மறுபடியும் காய் பிடிச்சிருக்கு பாருங்க. இது சீசன் கிடையாதா இல்லை எப்பயும் இருக்குமோ தெரியல. தெரியுதுங்களா காய்? மாதுளை மரம் துளுத்து வர்றது இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிக்குது. எல்லாம் அணில் சாப்பிட்றதுங்க, பரவாயில்ல சாப்பிட்டோம். எழுந்திரி பம்மி போகலாம், வர்றியா? ஏன் மேய்ச்சலுக்கு போகல? வா, லேட்டாச்சு. என்ன இன்னைக்கு தான் லைட்டாக வெயில் வருது பாருங்க. தட்டான்லாம் பறக்குது. போகலாமா?
முசுலு. கழுத்துல.